வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி எம்பியுமான கனிமொழி அவர்களை தட்டி தூக்கிய சிபிஐ துறையினர் ஒட்டுமொத்த ஆதாரங்களும் கனிமொழி அவர்களுக்கு எதிராக அமைந்துவிட்டது. என்ன வழக்கு? புதிய வழக்கு ஒன்றும் கிடையாது. அதே 2G வழக்கு விசாரணை தான். அப்பொழுது முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்களது தற்கொலை இவர்களுக்கு ஆதாயமாக மாறி ஜாமீனில் வெளிவந்து கடைசியில் வழக்கையும் தள்ளுபடி செய்ய வைத்துவிட்டார்கள். ஆனால் திடீர் திருப்பமாக சாதிக் பாஷா அவர்களது மனைவி அவரிடம் இருந்த ஆதாரத்தை சிபிஐ துறையிடம் கொடுத்து அப்பொழுது என்ன நடந்தது, எனது கணவர் எதை நீதிமன்றத்தில் கூற வேண்டும் என்று நினைத்தாரோ அதை அனைத்துமே ஆதாரம் தற்பொழுது அவரது மனைவியின் கையில் சிக்கியது. அதை அப்படியே டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டார். இந்த வழக்கு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாகவே விசாரணைக்கு வந்துவிட்டது. தற்பொழுது விசாரணையின் முடிவில்தான் தற்பொழுது கனிமொழி அவர்களை கடைசியாக விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தற்பொழுது செய்து வருகிறார்கள். எம்பியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கனிமொழி அவர்களது நிலைமை சற்று மோசமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இது அமையும். ஏனென்றால் கனிமொழி அவர்களை பொறுத்தளவிற்கு எம்பி பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய வாய்ப்பையும் இது ஏற்படுத்தும். 2G வழக்கில் பல ஆயிரம் கோடிகளை ஏமாற்றியதும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்ததும் தேச துரோக வழக்கு கூட இவர்கள் மீது பதிவு செய்யலாம். கனிமொழி, ஆ. ராசா மற்றும் தயாநிதி மாறன் இவர்கள் மீது ஒட்டுமொத்தமாக தேச துரோக வழக்கு கூட பதிவு செய்யலாம் என்றும், அப்பொழுது ஒட்டுமொத்தமாக கருணாநிதி அவர்கள் மூலமாக இவர்கள் ஜாமீனில் வந்தார்கள். கனிமொழி சிறைக்கு சென்ற போதிலும் கூட கருணாநிதி அவர்கள் துடிதுடித்து தனது மகளை எப்படியாவது ஜாமீனில் வெளிவர வைக்க வேண்டும் என்பதற்காக பல சதி திட்டங்களையும் போட்டார். ஆனால் இப்பொழுது அது சாத்தியம் கிடையாது. மத்தியில் பாஜக தவறு செய்தவர்கள் நிச்சயமாக தண்டனையை பெற்றே ஆக வேண்டும். அதற்கான இறுதியான வேலையை சிபிஐ துறையினர் செய்து வருகிறார்கள். விசாரணைக்காக இன்று டெல்லிக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த விசாரணையின் முடிவில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என்றும், குறைந்தபட்ச தண்டனை கிட்டத்தட்ட அவரது சொத்துக்கள் அனைத்தும் பறிபோகப்படும், 10 ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை வழங்கப்படும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதிகபட்ச தண்டனை என்ன வழங்கலாம் என்பதை நேயராகிய நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்த உரிமை உள்ளது. உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். 2G வழக்கில் குற்றவாளியாக இருந்தவரையே தற்கொலை செய்யக்கூடிய வகையில் மாற்றிவிட்டார்களா அல்லது அது வேறேதும் ஒரு சிக்கலில் இவர்கள் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக மாற்றிவிட்டார்களா என்ற பல்வேறு தகவல்களும் தற்பொழுது மறைக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது நீதி ஒரு நாள் வெல்லும், அது இன்றாக கூட இருக்கலாம். கனிமொழிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.